Pandian stores new promo ரொம்பவே கோவமா இருக்காங்க. குமார் இருந்துட்டு, இந்த அரசு இப்படியெல்லாம் மாறுவான்னு நினைச்சு பார்க்கல, என்ன இவ சைக்கோ மாதிரி பண்றா, நம்மளை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்திட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷனா இருந்துட்டு இருக்காங்க. இவ பண்ற விஷயத்த பார்த்தா அந்த அளவுக்கு கோவமா வருது. இவ ஏன் இப்படி செய்யறான்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனா இருந்துகிட்டு இருக்காங்க. குமார் இருந்துட்டு, டே சூப்பர்டா, எப்படியோ நீ நினைச்ச மாதிரி கல்யாணமும் பண்ணிட்டு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ அப்பா, நான் எதுவும் கல்யாணம் எல்லாம் பண்ணலப்பா, அவ வேணும்னே இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. டே என்னடா சொல்லிட்டு இருக்கா? ஆமாப்பான்றாங்க. அவ தான்ப்பா தேவையில்லாத மாதிரி பண்ணிட்டா, உண்மையிலேயே வந்து நான் கல்யாணமே பண்ணிக்கலப்பா அவளை அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. அவளே வந்து தாலியை கட்டிட்டு இதை நான் கட்டின மாதிரி பொய் சொல்லி வச்சிருக்கா. டே இப்படியெல்லாம் கூட நடக்கும் அப்பா, அவ அப்படிதான்ப்பா பண்ணி வச்சிருப்பான்றாங்க. எனக்கே வந்து அவ பண்ண விஷயம் பயங்கரமான ஒரு அதிர்ச்சியை தான்ப்பா இருந்துச்சுன்றாங்க. அந்த அளவுக்கு பண்ணி வச்சிருக்கா. ஆனால் உண்மையிலேப்பா நான் அவ கழுத்துல தாலி கட்டல. டே நீ எப்படிப்பட்டவன் தெரியாத, தாலி கட்டணும் கட்டணும்னு சொல்லிட்டு கட்டிட்டு இப்போ வந்து அவ கட்டிக்கினா எப்படிடா கட்டிப்பா, அவ கட்டின்னு இவ்வளோ அவங்க குடும்பத்தை அசிங்கப்படுத்திருப்பாளான்றாங்க. அப்பா நீ ஏன்பா என்ன நம்ப மாட்டேங்கிறடி, வேற என்னடா இதுதான்டா உண்மையா இருக்குன்றாங்க. போப்பா நான் உன்னை நம்பினேன், ஆனால் நீ இப்படி பண்ணிட்டேன்றாங்க. நான் என்னடா பண்ணேன், நீ பண்ணிட்டு இருக்கிறது அதெல்லாம் ரொம்ப மோசம் அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிடுறாங்க சக்திவேலு. அதை கேட்ட குமாரிச்சு, நம்ம அப்பாவே நம்மளை நம்ப மாட்டேங்கிறாங்க, அப்போ வேற யார் நம்மளை நம்புவாங்க அப்படின்ற மாதிரி தான் ரொம்ப கவலையில இருக்காங்க குமார். இந்த அரசி செம்ம ஃப்ராடா இருக்காளே, இப்படி பண்ணிட்டாலே அப்படின்ற மாதிரி தான் பயங்கர கவலையில இருந்துட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.